ஆவணி மாத பலன்களை பார்த்துட்டு இருக்கோம் சார். அந்த வகையில கடகராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
கடகத்தில் புதன் இருந்தது அப்படின்னா கடல் கடந்து புகழ் கிடைக்கும் அப்படிங்கிறது சாஸ்திர விதி. அந்த வகையில் கடல் கடந்த பயணங்கள் அமையக்கூடியது அல்லது கடல் கடந்த பயணங்களில் இது நாள் வரையில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகக்கூடியது. நிறைய பேருக்கு உத்தியோகம் போகும்பொழுது அந்த உத்தியோகத்தின் மூலமாகவே கடல் கடந்த பயணம் அமையும். அப்படி அமையக்கூடிய நேரத்தில்
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவியில் நிறைய ஆன்மீக நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு ஆவணி மாத சிறப்பு பலன்கள், ராசி பலன்களை பார்க்க இருக்கோம். அதுக்காக நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச Rajayogam Dr.K. Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம் நிகழ்ச்சிக்குள்ள. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆவணி மாத பலன்களை பார்த்துட்டு இருக்கோம் சார். அந்த வகையில் கடகராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
ஆவணி மாசத்தை பொறுத்தளவுக்கு கடக ராசியை பொறுத்தளவுக்கு ஆவணி மாத ஆரம்பத்திலேயே கடக ராசியில் புதன் பகவான் இருக்கிறாரு. கடகத்தில் புதன் இருந்தது அப்படின்னா கடல் கடந்து புகழ் கிடைக்கும் அப்படிங்கிறது சாஸ்திர விதி. அந்த வகையில் கடல் கடந்த பயணங்கள் அமையக்கூடியது அல்லது கடல் கடந்த பயணங்களில் இது நாள் வரையில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகக்கூடியது. நிறைய பேருக்கு உத்தியோகம் போகும்பொழுது அந்த உத்தியோகத்தின் மூலமாகவே கடல் கடந்த பயணம் அமையும். அப்படி அமையக்கூடிய நேரத்தில் கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா கம்பெனியில் உங்களை ரிஜெக்ட் பண்ணிவிட்டு அடுத்தவங்களை நியமிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் இல்லையா? வெண்ண திரண்டு வரும் பொழுது தாலி உடஞ்ச மாதிரி தடுமாற்றத்தை கொடுத்த ஏமாற்றத்தை கொடுத்த காலங்கள் எல்லாம் மாறி கடகராசியை சேர்ந்தவங்க கடல் கடந்த பயணத்தை கம்பீரமாக அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய மாதமாக ஆவணி மாதம் அமையுது. ஒன்று. அதற்கு தகுந்த மாதிரி உத்தியோக ஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக முன்னேற்றம், உத்தியோகத்தில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய முன்னேற்றம், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சிறப்பு மதிப்புகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் அமையும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய ராசி அதிபதி சந்திர பகவான் ஆவணி மாத துவக்கத்தில் உபஜெய லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்று இருக்கிறதுனால மிகப்பெரிய அச்சப்பட்ட காரியம் எல்லாம் நீங்கள் உச்சத்தை தொடக்கூடிய மிகப்பெரிய ஒரு உண்மையான வெற்றியை அடையக்கூடிய, இந்த காரியத்தில் ஜெயிக்க முடியுமா அப்படின்னு கவலைப்பட்ட நீங்கள் உறுதியாக ஜெயித்து காட்டக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பில் ராசி அதிபதி சந்திர பகவான் இருக்கிறது மிக மிக சிறப்பு. வெறும் வெற்றி மட்டுமே இருந்தது அப்படின்னா வாழ்க்கையில் நம்ம நல்லபடியாக வாழ முடியுமா அப்படிங்கிறது சிரமம்தான். ஆனால் அந்த வெற்றியை தக்க வச்சுக்கிறதுக்கு தேவையான தன பணம் வேணும் இல்லையா? அந்த வகையில் தனஸ்தானாதிபதியாக கடக ராசிக்கு தனஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான், அதாவது எந்த ராசியாக இருந்தாலும் தனகாரகன் அப்படிங்கிறது குரு பகவான். ஆனால் தனஸ்தானாதிபதி அப்படிங்கிறது கடக ராசிக்கு சூரிய பகவான் மட்டும்தான். அந்த சூரிய பகவான் அதே தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனால தன வருமானங்களுக்கு தடை இருக்காது, பண வருமானங்களுக்கு தடை இருக்காது. தேவையான நேரத்தில் தேவையான பணம் இருக்கக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு சில பேருக்கு தன்னுடைய சம்பாத்தியத்தில் பணம் இருக்குதோ இல்லையோ, அடுத்தவங்களுடைய பணமாவது உங்களுடைய கையில் வந்து புழங்கக்கூடிய சூழலை இந்த சூரிய பகவான் நிச்சயமாகவே கொடுப்பார். அதே மாதிரி ஆவணி மாதம் முழுவதுமே விரயஸ்தானத்தில் வியாழ பகவான் இருக்கிறதுனால தேவையில்லாத விரயங்கள் தவிர்க்கப்படக்கூடியது. நிச்சயமாக நிர்பந்தமாக இந்த செலவு செஞ்சுதான் ஆகணுங்க மாதிரியான தேவையில்லாத வீண் செலவுகளை கொடுக்காம உண்மையான செலவுகளை, ஒரு வீடு வாங்கணும் அல்லது விவசாய நிலம் வாங்கணும் அல்லது நல்ல முறையில் வாகனம் வாங்கணும் அல்லது பழைய வீடுகளை பழைய சொத்துக்களை வந்து பராமரிப்பு செய்தோம் அல்லது பிறந்த ஊரில் வந்து சொந்த கிராமத்தில் புதிய சொத்து வாங்கணும் அல்லது பூர்வீக சொத்துக்களை வந்து புதுப்பிப்பதற்காக செலவு பண்ணணும். இந்த மாதிரி நல்ல செலவுகளை, செலவுன்னு ஒன்று பண்ணும் பொழுது அது விரயமாகும் இல்லையா, அந்த மாதிரி நல்ல செலவுகளை நல்ல விரயங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த ஆவணி மாதம் முழுவதும் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது சிறப்பு. எல்லாவற்றுக்கும் மேலாக ஜென்ம ராசியில் புதன் பகவான் இருக்கிறதுனால இந்த மாணவர்களுக்கு புதன் பகவான் கல்விக்கு அதிபதியாக இருக்கிறதுனால மாணவர்களுக்கு நம்ம வந்து அட்வைஸ் பண்ணாமல் ஆலோசனை சொல்லாமல் பெத்தவங்களோ மற்றவங்களோ ஆலோசனை சொல்லாமல் மாணவ மாணவிகளுக்கு தன்னுடைய புத்தகத்தின் மீது மதிப்பு மரியாதை மிகுதியாகக்கூடிய மாதமாக ஆவணி மாதம் அமையும்.
Super sir. கடகராசிக்காரர்களுக்கு வந்து கடல் கடந்து பயணம் செய்யற அளவுக்கு வந்து நன்மை பயக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாம மாணவர்களுக்கும் வந்து படிப்புல வந்து ஒரு நல்ல மேன்மை வந்து இந்த மாசம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க சார். இவங்களுக்கு எந்த தெய்வத்தை வழிபட்டா இன்னும் நல்லது சார்?
கடக ராசியை பொறுத்தளவுக்கு நம்ம நிகழ்ச்சியில் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு லக்னத்திற்கும் எந்த மாதிரியான வழிபாடு அப்படிங்கிற விஷயத்தை விரிவாக சொல்லிக்கிட்டு தான் இருந்துகிட்டு இருக்கிறோம். அதில் கடக ராசியை பொறுத்தளவுக்கு பெண்மையை உண்மையாக மதித்தாலே நன்மையான வாழ்க்கை அப்படிங்கிறது உண்மை அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம நிறைய முறை சொல்லியிருக்கிறோம். அந்த வகையில் பெண் தெய்வ வழிபாடு, பெண்களை வந்து மதிக்கக்கூடிய, பெண்மையை மதிக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருந்துகிட்டு இருந்தோம் அப்படின்னாலே அதுவே ஒரு பெரிய வழிபாடாக இருந்துகிட்டு இருக்குது. இருந்தாலும் ஆவணி மாதத்தை பொறுத்தளவுக்கு கடக ராசிக்கு முழு நிலவு வந்து தரிசனம் செய்யக்கூடிய, முழு நிலவாக வந்து காட்சி தரக்கூடிய பௌர்ணமி வழிபாடு அப்படிங்கிறது பல தரப்பு மக்களுக்கும் பல்வேறு நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் நிச்சயமாகவே இருந்துகிட்டு இருக்கும். கடக ராசியை பொறுத்தளவுக்கு கடல் கடந்த வழிபாடு அப்படிங்கிறது வந்து நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் அந்த நாட்டில் விக்கிரகம் இருக்குதா இல்லையா அல்லது விரும்பிய தெய்வம் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறதுக்காக கவலைப்பட வேண்டாம். பௌர்ணமி அப்படிங்கிறது எந்த நாடாக இருந்தாலும் பௌர்ணமி தினங்கள் முழு நிலவு காட்சி தரக்கூடிய அந்த நாட்களில் வந்து வழிபாடு வச்சுக்கிறது, அந்த நாட்களில் வந்து நீங்கள் ஒரு சில விஷயங்களை வந்து வேண்டுதலாக வச்சுக்கிறது, அந்த நாட்களில் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து பிரார்த்தனைகளாக வச்சுக்கிறது, அந்த நாட்களில் முக்கியமான சில விஷயங்களுக்கு முடிவு எடுக்கிறது. சில பேருக்கு வந்து உத்தியோகம் கிடைக்கலைங்கிற கவலை இருந்தால் கூட உத்தியோகம் கிடைச்சிடும். கிடைச்சதுக்கப்புறம் அந்த உத்தியோகத்தில் வந்து தேவையில்லாத சிக்கல் வரும், தேவையில்லாத ஒரு ஏமாற்றம் வரும், தேவையில்லாத அவமானம் வரும். அந்த மாதிரி மறைமுகமான தொந்தரவு, சிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கக்கூடிய வழிபாடாக இந்த பௌர்ணமி வழிபாடு கடகராசிக்கு ஆவணி மாதம் முழுவதுமே இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. எல்லாவற்றுக்கும் மேலாக பொதுவாகவே அதாவது காலை நேரத்தில் சூரிய உதய நேரத்தில் வந்து வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, சூரிய உதய நேரத்தில் வந்து நீங்கள் வந்து குலதெய்வத்தை நினச்சிங்க அப்படின்னா இந்த தன சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தடையில்லாத தன வரவுகள் அதிகபட்சமாகவே கிடைக்கும்.
Super sir. நம்ம மக்கள்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்க நேயர்கள் வந்து குறிப்பாக வந்து சொல்லியிருக்காங்க சார், எளிய மக்களுக்கு சென்றடையக்கூடிய பரிகாரங்கள், தெய்வ வழிபாடுகள்லாம் வந்து நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் எல்லாத்துக்குமே நல்லது சொன்னால் கூட சில பேர்த்துக்கு நன்மை அளிக்காத வகையெல்லாம் நிறைய விஷயங்கள் நடக்குது. அவங்களுக்கு பர்டிகுலராக வந்துட்டு நிறைய தெய்வ வழிபாடு சில குறிப்புகள்லாம் வந்து சொல்கிறது ரொம்பவே வந்து பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட் பாக்ஸில் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு சார். நிகழ்ச்சியில் வந்து இணைந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் நம்புகிறோம். நிகழ்ச்சியை பார்க்குற உங்களில் நிறைய பேர்த்துக்கு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணுங்கிற ஆசை இருக்கும். அப்படி ஆசை உள்ளவங்க கீழே ஸ்க்ராலில் போகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், அதாவது முன்பதிவை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த number only for the appointment, அதாவது முன்பதிவுக்கு மட்டும்தான். நம்ம Rajayogam டிவியில் ஒவ்வொரு நாளுமே புது புது ஆன்மீக தகவல், மாதப்பலன் நிகழ்ச்சி மற்றும் தினப்பலன் நிகழ்ச்சி ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம Rajayogam டிவியில் ஒவ்வொரு நாளுமே உங்க ராசிக்கான அதிர்ஷ்ட எண், உங்க ராசிக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்க ராசிக்கான அதிர்ஷ்ட எழுத்துக்கள், அது மட்டும் இல்லாம நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் போன்ற அரிய வகை தகவலை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா?
திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.